ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்று ஆட்டோ நிற்கவே பிரசன்னமானாள் கௌசல்யா. தோளில் ஒரு பை, கையில் ஒரு பை, இடுப்பிலும் ஒரு பை. அநேகமாக திருட்டு ரேஷன் அரிசி. வாடி குயின் ஆஃப் இங்கிலாந்துக்கு குறுக்க பிறந்தவளே, அறுவடையெல்லாம் ஆயிருச்சா? 1 ஹவர் லேட்டானா உரசி பார்க்க தோணுறதாக்கும். அனாவசியமாக வம்பு பண்ண வேண்டாம் சொல்லிவிட்டேன். ரேஷனில் கியூ ஜாஸ்தி. ஆஹா தெரியுமே, அந்த சுந்தரிபாய் சுலோசனா 1000 அழகு குறிப்புகள் சொல்லியிருப்பா. வாயை பொளந்துட்டு கேட்டுட்டு நின்றுட்டு இருப்ப. வாய் பார்த்த வீட்டை நாய் பார்க்கும், தெரிஞ்சுக்கோ. விட்டேன்னா ஒன்று தெரியுமா? புருஷன் ஆபீஸ் விட்டு 2 மணி நேரமாக ரோட்டில் நிற்கிறானே, கதவை பூட்டிண்டு அம்மா உலா கிளம்பியாச்சோ? அரிசி கிலோ 2.5 ரூபாய். அம்மா மாஞ்சி மாஞ்சி எழுதியிருந்தா. என்னமோ பஞ்சத்தில் நாதியத்து நிற்கிற மாதிரியும் தான். சரிதான், கிளம் கேக்குதேன்னு கைகாரியம் விட்டுட்டு போனா இதுவும் பேசுவீங்க, நீங்கள் இன்னமும் பேசுவீங்க. எங்க அம்மாவா உங்க அம்மாவா? ஆ, உங்க மாமியாரோட சம்மந்தி அம்மா. போதுமா, வழியை விடுங்கோ. கிருஷ்ணன் சட்டென்று ஒதுங்கி வழியை விட்டான். கௌசல்யா மூட்டைகளை அவன் கையில் திணித்து விட்டு உள்ளே போனார். சனிக்கிழமை அரை நாள் தானே லீவு, போய் மீனாவை கூட்டிட்டு வந்துடலாமா? தோ லொங்கு லொங்குன்னு அதுக்கும் நான் தான் ஓடணும். ஆம்பளையா மாம்பளை. இதோ கௌசல்யா, வம்பு பண்ண வேண்டாம், பயங்கரமாக தலைவலி, காஃபியை போடு. உப்பில்லை. கிருஷ்ணன் ஒரு காரியம் செய்தான். எழுந்து வந்து பலார்னு ஒரு அறை. கிண்டலாடி உனக்கு, ஆபீஸில் 108 தலைவலி, இங்கே வந்தா உன்னோட மல்யுத்தம். என்ன நினச்சிட்டு இருக்கிற நீயே? ஓஹோ, கை நீளற அளவுக்கு வந்தாச்சோ? உங்களோட குடித்தனம் பண்ண இனி என்னால் முடியாது, நான் போகிறேன். ஒளி எங்கன்னு தெரிஞ்சுக்க கூட விருப்பம் இல்லையாக்கும். கழுதை கெட்டா குட்டிச்சவரு. உங்க அப்பா அப்படியே சீமந்தம் காத்துட்டு இருக்க மாதிரியும். பாருங்க, எங்கள் அப்பாவை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம். ஒரு நாளும் இப்படி அவர் எங்கள் அம்மாவை கை நீட்டி அடித்ததில்லை. 4000 ரூபாய் சம்பாதிக்கிற திமிரு ஒரு நாள் வீட்டில் இருந்து காரியம் பார்த்தாதான் கஷ்டம் புரியும் ஐயாவுக்கு. பெரிய பேங்க் உத்தியோகம், எப்போ பாரு அந்த பக்கத்து சீட்டு பாலாமணியோட அரட்டை. புடவைய பார்த்தா வலிசல். அடிப்பாவி, யார் சொன்ன இதெல்லாம் உனக்கு? அத்தனையும் அபாண்டம். தெரியுமே, போன மாதம் ஆபீஸ் டூர்னு ஒகேனக்கல் போன போது அவகிட்ட அடல்ட்ஸ் ஒன்லி ஜோக்கெல்லாம் அடிச்சிங்களாமா. வீட்டில் ஒரு பொண்டாட்டி குழந்தைய வச்சுண்டு அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை? யாரடி சொன்னா? அன்னைக்கு ஃபைலை வாங்கி வர சொன்னேனே பியூன் தண்டபாணி, அவனா? ராஸ்கல், பொழந்துடுறேன். தப்பு பண்றது நீங்க, அடுத்தவங்களை எதுக்கு காயணும்? கண்டதெல்லாம் பேசாத கௌசல்யா. அவங்க கல்யாணமானவங்க, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான். எக்கேடு கெட்டுப்போங்க, நான் போறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. இந்தா பாரு, நீ வம்பு பண்ணணும்னு முடிவோட இருக்கேன்னு நினைக்கிறேன். காஃபி உண்டா இல்லையா அதை சொல்லு முதல்ல. கையை நீட்டி அடிக்க மட்டும் தெரிகிற மாதிரி காஃபியும் போட தெரிஞ்சுக்கிறது. நான் போறேன் மீனாவை கூட்டிட்டு என்று சொல்லிவிட்டு கிளம்ப தயாரானாள்.
எப்பவாச்சும் பொண்டாட்டி வேணும்னு தோணினா 70J பஸ்ஸை பிடிச்சி வடபழனி வந்து பாருங்க. கௌசல்யா 2 புடவை, 2 ரவிக்கை, 2 உள்பாவாடை, ஒரு குமிதம், ஒரு கல்கி எடுத்து பெட்டியில் வைத்து விட்டு விசுக்கென்று வெளியே வந்தாள். சொல்றத கேளு, சும்மா சும்மா உங்க அம்மா வீட்டுக்கு போகாத. ஊர்ல 4 பேர் என்னை பத்தி என்ன நினைப்பான்? அவன் என்னமோ நினச்சிக்கிட்டும், ஆபீஸ்ல ஒரு தொடுப்பி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டும். செருப்பு பிஞ்சிடும் கௌசல்யா, மரியாதையா பேசு. இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாக்கு 4 அடி, கையை 6 அடியாக்கும். எலக்ட்ரிக் பில் கட்ட சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? ஈபிலேருந்து வந்து காலையில் பியூஸை பிடுங்கிட்டு போகட்டுமான்னு கேட்குறான். நாக்கை பிடுங்கிட்டு சாகலாம். அடடா மறந்துட்டனே, கேஸுக்கு எழுதி வைக்க சொல்லி 3 நாளாச்சு. இன்னைக்கோ நாளைக்கோ தீந்துடும். ச்ச, அதுவும் ஞாபகம் இல்லை. எப்படியும் போங்க, எனக்கென்ன. கௌசல்யா பெட்டியுடன் வெளியே வந்தாள். வழியே போகிற ஆட்டோவை கைதட்டி நிறுத்தினாள். ஏறி உள்ளே போய்விட்டாள். சே என்றான் கிருஷ்ணன். தலைவலி கிண்ணவென்று தாக்கிற்று. இன்று 1 ரூபாய் நோட்டு கவுண்டிங். உயிர் போகிற சமாசாரம். பாலாமணியோ அவசர லீவு என்று தலைவலி காய்ச்சல்னு பொய்யை சொல்லிட்டு லீவ் எடுத்து விட்டாள். Casual leave. இன்றைக்கு சனி, நாளைக்கு ஞாயிறு. 2 நாள் அவர்களுக்கு சந்தோஷம். இங்கே ஒரு காப்பிக்கு சிங்கி அடித்து கொண்டு கிருஷ்ணன் தலையெழுத்தே என்று சமையலறைக்கு போனான். சிங்கில் கழுவாத பாத்திரங்கள், அலம்பாத தட்டு, சிதறிய சாம்பார் பொடி, காய்ச்சாத பால், கரிப்படிந்த குக்கர், பிரிக்காத மளிகை சாமான். மொய்க்கும் ஈ என்று சட்டென்று வெளியே வந்தான். சட்டையை மாட்டி கதவை பூட்டி சர்ரென்று கணபதி விலாசுக்கு விட்டான் சவாரி. 2 ரூபாயில் ஃபில்டர் காப்பி. அப்பொழுதுதான் அவனுக்கு நிம்மதியே வந்தது. காஃபியை குடித்தவுடன் வீட்டுக்கு போய் ஆகிற காரியம் ஏதுமில்லை. பஸ்ஸை பிடித்து காசினோ தி சைலன்சர். துப்பாக்கிகள் மற்றும் முத்தங்கள் நிறைந்த ஒரு உன்னதமான குடும்ப சித்திரம். போர் அடிக்கவே இன்டர்வெலில் எழுந்து வெளியே வந்தான். பஸ்ஸோ கிடைக்கவில்லை. ஆட்டோ பிடித்து 48 ரூபாய் தண்டம் அழுது வீடு சேர்ந்து பொத்தென்று படுக்கையில் விழுந்தான். பெண்ணுக்கு கல்யாணமான கையோடு பெற்றோர் வீட்டை காலி பண்ணி காசி ராமேஸ்வரம் போய்விட வேண்டும் என்று அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தால்தான் தேவலையோ என்னவோ என அபத்த யோசனைக்கு நடுவே அகஸ்மாத்தமாக தூங்கிவிட்டான். நல்ல உறக்கம். கண் விழித்து பார்த்தான். வந்ததே ஞாயிறு. பொலபொலவென விடிந்தது. கலகலவென பறவைகள் எல்லாம் சிரித்தன. காய்கறிக்காரன் கூவிப்போய் பளபளவென அன்றைய தினம் ஒளி சட்டை போட்டுக்கொண்டது என்று எழுதினால் அவனோ அடிக்க வருவான். கிருஷ்ணன் அன்றைய தினத்துக்கான பணிகளை வகுத்து கொண்டான். பெண்டாட்டியோ வீட்டில் இல்லை. சோ நோ சமையல் பிஸ்னஸ். குளித்து முழுகி நேரே ராமபத்திரனை பார்க்க போனான். அவனோ பான்பராக் ராமபத்திரன். வாடா கிருஷ்ண பராத்மா, பொண்டாட்டியோட டூ விட்டுட்டியோ?
எப்படிடா கண்டுபிடிச்ச? அதுதான் உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிந்து விடுகிறதே. வேற என்னவெல்லாம் என் மூஞ்சியில தெரியுது என்று கேட்டான். சம்சாரம் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா, ஐயா டெம்பரவரி பிரம்மச்சாரி. வீட்டிலேயோ தனியா இருக்க போர் அடிக்குது. உன்னதமான ஞாயிறு வீணாகிற சோகம் உனக்கு நெஞ்சை கசக்கி பிழிகிறது. சோ நோ ஆபத் பந்தானவன் ரட்சகனாகிய ராமபத்ரனிடம் சரண் புகுந்திருக்கிறான். கரெக்டாடா? ராட்சசண்டா நீயே. கையில சொத்து எத்தனை வச்சிருக்கிறா? 7 ரூபாய் 85 காசு. வேந்தர் திரைவெழுங்கில் திரையரங்க பக்த பிரகாதரா போட்டிருக்கிறான். போய் பாரு போ. கைவிட்டுறாதடா கண்ணா. சாரி வாத்தியாரே, நம்ம ஹோம் மினிஸ்டரோட நைனாவுக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன். தலையெழுத்தே என்று அவனோ திரும்பி விட்டான் சவாரிக்கு. நாள் முழுக்க அங்கே இங்கே அலைந்து பிற்பகல் தேவநேய பாவாணர் லைப்ரரியில் குடும்பத்தில் குழப்பம் வந்தால் சமாளிப்பது எப்படி என்ற புத்தகத்தால் முகத்தை மறைத்து கொண்டு நிம்மதியாய் 2 மணி நேரம் தூங்கினான். மாலை வீடு வந்து டிவியில் தமிழ் சினிமாவை பார்த்து சாப்பிடாமலே படுத்துக்கொண்டான். அவனுக்குள் இருந்த கொஞ்சோண்டு மனுஷத்தன்மை அப்பொழுதுதான் கண் விழித்தது. ச்ச, அவளை அடித்திருக்க கூடாது. என்ன ஒரு அழகான மனைவி, எதற்கடா அடித்தாய் அறிவு கெட்ட ராஸ்கல். உங்க அம்மாவுக்குத்தானே அரிசி வாங்க அவ போயிருந்தாள். அங்கே சுந்தரிபாய் சுலோசனாவிடம் அழகு குறிப்பு கேட்டுக்கொண்டால் அதில் என்ன தப்பு? உன் பொண்டாட்டியை நீதானே ரசிக்கப் போகிறாய். புத்திகெட்ட ராஸ்கல். சுய பச்சாபத்துடன் தூங்கியே விட்டான். மறுநாள் அறக்க பறக்க குளியல், கணபதி விலாசில் காய்ந்த தோசை, அதிவேகமாய் ஆபீஸ். என்னங்க கிருஷ்ணன், பயங்கரமா டல்லடிக்கிறீங்களே? பார்லிமெண்ட்டில் நம்பிக்கையில்லா தீர்மானமா? பக்கத்து ஸ்ட்ரீட்டு பாலாமணி கேட்டாள். கிருஷ்ணன் பேசாமலே இருந்தான். தெரியுமா விஷயம்? சனிக்கிழமை லீவு போட்டேனா, 2 நாள் ஹஸ்பண்டோட ஹாயா குற்றாலம். வெறுப்பேத்தாதீங்க மேடம், இவ்விடம் நிலைமை சரியில்லை. அதென்ன, ஒய்ஃபோட சின்ன சண்டை. கிழிஞ்சது போங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அங்கே எத்தனை நாள் முகாமாம்? கிருஷ்ணா போன். யாரோ அலற பாய்ந்து போய், ஹலோ, நான் தான் கௌசல்யா. வந்துட்டேங்க. சாரி, நேற்று என்ன செஞ்சீங்க? சாப்பிட்டீங்களா? நெகிழ்ந்து போனான் கிருஷ்ணன். ஹொரே, நானும் சாரி. என்ன இருந்தாலும் உன்னை அடிச்சிருக்க கூடாது. முட்டாள் நான். பரவாயில்லை, சீக்கிரமா வந்துருங்கோ. இதோ கிளம்பிட்டேன். ஐயோ, அதுக்குள்ளையா? ஆஃபீஸ் முடிய இன்னும் 4 மணி நேரம் இருக்கு. ஆ, பெரிய ஆஃபீஸு, ஹெட் ஆஃபீஸ் போகணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே கம்பியை நீட்டிட மாட்டேன். சிரித்து வைத்தாள். கிருஷ்ணன் உற்சாகமாய் சீட்டுக்கு வந்தான். அசுர வேகத்தில் பணிகளை முடித்தான். பாலாமணி டாட்டா. பொண்டாட்டி பேச்சு பழம் விட்டாச்சு.
லஞ்சு முடிச்சுட்டு கிளம்பலாம் தானே. யாருக்கு வேணும் ஹோட்டல் பொட்டலம்? அங்கே என் பொண்டாட்டி வகை வகையாக சமைச்சு வச்சிருப்பா. வரட்டா ஜூட். அதே சந்தோஷத்தில் ஆட்டோ பிடித்து ஹெட் ஆஃபீஸ் போய் அப்படியே வீடு திரும்பினான். வீடோ பூட்டி இருந்தது. பக்கத்து வீட்டு மாமி பால்கார்டு புதுப்பிக்க போயிருப்பதாக சொன்னார். சே என்று படியில் உட்கார்ந்தான். பசியும் தலைவலியும். மணி 1:02 ஆனது. ஒரு சடன் பிரேக், ஒரு வீரிய குலுக்கல். சட்டென்று ஆட்டோ நிற்கவே பிரசன்னமானாள் கௌசல்யா. வாடி குயின் ஆஃப் இங்கிலாந்துக்கு குறுக்க பிறந்தவளே, புருஷன் ஆபீஸு விட்டு வந்து ஒரு மணி நேரமா ரோட்ல நிற்கிறேன். அம்மா உலா கிளம்பியாச்சோ? கிருஷ்ணன் உக்கிரமாக எழுந்து நின்றான். இல்லைங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு தான் ஜிலேபி வாங்க போனேன். உள்ள வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்று சந்தோஷமாய் அழைக்கவே கிருஷ்ணனுக்கு அப்பொழுதுதான் உயிர் போய் உயிர் வந்தது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.